ரைட், ஏன் நிற்கலை அப்படின்னு ஒரு கேள்வி. பாஜகவை பொறுத்த வரைக்கும் 2026 தான் எங்கள் இலக்கு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொன்னாலுமே கூட இதை ஒரு இந்த ஈரோடு கிழக்கு அப்படிங்கிறத ஒரு ட்ரையலாக எடுத்துட்டாவது களமிறங்கி இருக்கலாம்ல, ஏன் பாஜகவும் களத்துக்கு வரல?
அதாவது ஜனநாயகத்தில் கட்சி ஆட்சி முறை அப்படிங்கிற ஒரு நூலை எழுதினவங்கிற முறையில் கட்சிகளுடைய வியூகம் வந்து ஜெயிக்கிறது, பதவியை பிடிக்கிறதுக்காக மட்டும்தான் தேர்தலில் போட்டியிடுறதுங்கிற கான்செப்டுக்குள்ளே ரெண்டு கட்சியும் வந்திருக்கிறது. இந்த ரெண்டு கட்சியில் மூணு கட்சி தேமுதிகவும் எடுத்துக்கலாம். இது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. இவங்களுக்கு அரசியல்னா என்ன, பொலிட்டிக்கல் சயின்ஸே தெரியல. இந்த முடிவு எடுத்த அது பாஜகவில் உள்ள கோர் கமிட்டியாக இருக்கட்டும், அல்லது அதை இந்த கருத்தை முதல்ல முன்மொழிந்த எந்த ஒரு நபராக இருக்கட்டும், அவங்களுக்கு அரசியல் பின்புலமும் அரசியல் பார்வையும் பொலிட்டிக்கல் வியூவும் என்னன்னு தெரியாத ஒரு முடிவு தான் இது. இது அவங்க முடிவு, அவங்க எடுக்கிற முடிவு, அவங்க கட்சி முடிவு. நான் வந்து ஒரு அரசியல் விமர்சகராக இதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்தபடியாக எடப்பாடி பழனிசாமி
குமார் வந்து அண்ணாமலை செஞ்சது சரிதான், எடப்பாடி செஞ்சது சரிதான் அப்படின்னு சொல்லுவீங்கன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் தப்புன்ட்டீங்க.
இல்லை இல்லை இல்லை, நான் எப்போதுமே எதுக்காகவும் வெஞ்சாமரம் வீசுறது, சால்ரா அடிக்கிறது, துதி பாடுறது, இந்த மூணும் ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடாதுன்னு விமர்சனம் பண்ணக்கூடியவன்.
ம் சரி
அதனால் நான் இப்படி தான் நான் பேச முடியும் இன்றைக்கி இந்த தலைப்பில்.
சரி, ஓகே. ம் ம்
அடுத்தபடியாக அதிமுக ஆல்ரெடி 10 தேர்தலில் தோற்றுருக்கிறது. விக்கிரவாண்டி தேர்தலில் அது அந்த ஓட்டுகள்லாம் கூட பல இடங்களுக்கு திமுகவுக்கு மற்ற கட்சிகளுக்கு போயிருக்கிறது. அப்போ இந்த நேரத்தில் எடப்பாடியுடைய பக்கத்து தொகுதி, எடப்பாடியுடைய சேலம் அவருக்கு சொந்த ஊர், இது பக்கத்து தொகுதி. அவர் அதை போட்டி விட்டுருக்கணும். அதில் அந்த ரெண்டாவது கட்ட தலைவர்கள் போட்டியிடுறதுக்கு தான் சொல்லியிருக்காங்க.
ம்
அவருக்கு அது என்னன்னு தெரியல. அந்த ஈரோடு சேலத்தில் இருக்கிறவங்களுக்கு மைண்ட் செட்டு ரெண்டு பேருக்கும், இப்போ அண்ணாமலைக்கும் அவருக்கும் ஒரே மைண்ட் செட்டு தான்.
ம்
டிவி விவாதங்களுக்கு யாரும் போகக்கூடாதுன்னு 2 வருஷம் முன்னால் ஒரு கட்டளை போட்டாங்க. எழுத்து பூர்வமாக இல்லாத ஒரு கட்டளை. அதை யாருமே வராமல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது ரெண்டு கட்சியிலையும் இருக்குது, இன்றைக்கும் இருக்குது, அமுலில் இருக்குது. அது ரெண்டு பேர் இப்போ அது வர்றாங்க.
இல்லை, இப்போ வராங்க, ரெண்டு கட்சிகளுமே வராங்க.
ஆனால் அது அன்ஆத்தரைஸ்டு தான் வர்றாங்க.
ஓகே. ம் ம்
இது என்னன்னு தெரியல. இதுக்கு என்னன்னு அவங்க தான் சொல்லணும். பட் இதெல்லாம் இன்மெச்சூர் டிசிஷன். ஒரு கட்சி, ஒரு அரசியல் கட்சி திமுக என்பது ஒரு கட்சி, அண்ணா திமுக பல ஆண்டுகள் 30 வருஷம் நாட்டை ஆண்ட கட்சி, எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி, ஜெயலலிதா நடத்திய கட்சி. அப்போ அந்த கட்சியில் இப்போ சில பாருங்க, ஒரு முடிவு இல்லை, முடிவுகள் எந்த அளவுக்கு ஒரு கட்சியை கொண்டு விடும்னா, 91ல் ஜெயலலிதா அம்மையார் வந்து ராஜீவ்காந்தி இறக்கலைன்னா அன்னைக்கு admk ஆட்சிக்கே பிடிச்சிருக்க முடியாது.
சரி, அதிமுக கதையை விடுங்க, பாஜக கதைக்கு வாங்க. ம் ம்
அப்படி வந்திருந்தாலும் கலைஞர் போட்டு கவுத்திருப்பார், கோழியை கவுத்துற மாதிரி கவுத்திருப்பார்.
ம்
கலைஞர் அத்தனை வருஷம் ஆண்டு இருந்து அவர் பண்ணியிருப்பார். அப்புறம் அந்த கட்சி வந்ததுனால இத்தனை வருஷம் அது கண்டினியூ ஆகி அவர் திறமையாக சாமர்த்தியமாக கொண்டு வந்துட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு கட்சி அவர் இன்றைக்கி முதலமைச்சராக தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி 2 வருஷம் இருந்தாலும் சரி, 3 வருஷம் இருந்தாலும் சரி, அதை மக்கள்கிட்ட அந்த அந்த தொகுதியில் ஒரு 2-3 இடத்துல அதிமுக ஓட் பேங்க் அங்கே இருக்கிறது, மொத்தமாக அதிமுக ஓட் பேங்க் அங்கே இருக்கிறது.
கபிசுல்லாவுக்கு ஒரே ஹேப்பிங் இப்போ.
ரைட்டு.
அந்த அதிமுக ஓட்டு யாருக்கு போடுவாங்க? அந்த அதிமுக ஓட்டர்ஸ் வந்து அவங்களுடைய ஓட்டை கொண்டு எந்த பேங்கில் போடுவாங்க? யார்கிட்ட கொண்டு டெபாசிட் பண்ணுவாங்க? திமுகவுக்கு டெபாசிட் பண்ணணும். நாம் தமிழரை பற்றி நீங்கள் சொன்னீங்க. நாம் தமிழரை பற்றி நான் பொதுவாகவே எப்போதுமே நான் எழுதுறதும் பேசுகிறதும் உண்டு. அவரும் சின்ன பெரியார்னு அவருக்கு பேர் வச்சுருக்கேன் நான்.
ம்.
எப்போ இப்போ இல்லை, பல வருஷத்துக்கு முன்னே சின்ன பெரியார், வாயில் வந்ததெல்லாம் பேசுகிறது, கண்டதெல்லாம் பேசுகிறது, அரசியலுக்கு தொடர்பு இல்லாத பேசுறது, இப்படியே பேசி அதுக்கு ஒரு கூட்டம் தமிழ்நாட்டில்
சரி.
பெரியார் ஒன்றும் அப்படி பேச மாட்டார்.
இருக்குது. அந்த கூட்டம் அவரை வளர்த்தெடுத்து 35 லட்சம் 36 லட்சம் ஓட்டையும் அவர் வாங்கிட்டார்.
பெரியார் ஒன்றும் அப்படி பேசுனது கிடையாது.
இப்போ அவர் சமீபத்தில் பெரியாரை பற்றி இப்படி பேசியிருக்கார். அந்த பேசின கருத்துலலாம் ஒரு பர்டிகுலர் போர்ஷனை தவிர அது நான் படிக்கலை, ஆனால் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய பேர் அப்படி சொல்லியிருக்காங்க.
இல்லை, பெரியாரையும் இவரையும் ஒப்பிடுறதே தவறு.
ஆனால் அவர் எழுத்துப்பூர்வமாக இருக்குன்றாரு, அவர் நாட்டுடைமை ஆக்கலை அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க, அது தனி. ஆனால் அந்த தொகுதியில் அந்த காரணத்துக்காக அவர் போட்டியிட்டால் அவருக்கு என்ன ஆகுங்கிறது எதிர்ப்பு ஓட்டும் இருக்கும், ஆதரவு ஓட்டும் இருக்கும். இந்த அதிமுக ஓட்டு யாருக்கு போடுவாங்க? ஒரு கட்சியை திமுகவுக்கு நான் ஓட்டே போட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற கட்சி யாருக்கு கொண்டு ஓட்டு போடுவாங்க? நாம் தமிழருக்கு தான் போடுவாங்க.
ம். அப்போ இல்லை சையத் ஹபீசுல்லா சொன்னது போல் அப்போ வந்து பாஜகவுடைய வாக்குகள் எல்லாம் அவங்க ஏற்கனவே ஒரு பிளான் பண்ணி திட்டம் போட்டு ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிற அந்த ரகசிய கூட்டணி மாதிரி அந்த பாஜகவுடைய வாக்குகளும் நாம் தமிழருக்கு தான் போகுமா?
அதனால் சார் அவங்களுக்கு ஒரு ஐடியாலஜி இல்லை சார். பாஜக, நான் பாஜகவில் உறுப்பினர், 23 வருஷம் அங்கே இருக்கிற எல்லாத்த விட சீனியர் நான் உறுப்பினர்.
ம்.
நான் வந்து அரசியல் பார்வையில் இதை பேசுகிறேன்.
ம்.
பாஜகவில் ஐடியாலஜியே கிடையாது சார். பொலிட்டிக்கல் இந்த தமிழ்நாட்டு மண்ணில் எப்படி அரசியல் நடத்தணுங்கிற பாலிசி அவங்களுக்கு தெரியல. நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன். அவங்க எந்த வியூகம் வகுத்தாலும் சரி, என்ன சொன்னாலும் I don't bother.
பாஜகவில் இருக்கிற குமாரே இதை சொல்றீங்க.
ஆமாம் சார், நான் அப்படி தான் சொல்ல முடியும்.
சரி.
வேறு நான் என்ன பண்ண முடியும்? நான் இப்போ அரசியல் விமர்சகர் என்ன அழைத்திருக்கிறீர்கள், நான் அரசியல் பார்வையில் தான் அதை பார்க்க முடியும்.
ம்.
நான் தனிப்பட்ட முறையில் அது என் கருத்து.
சரி. ம்.
அதனால் இந்த தேர்தலில் போட்டியிடாமல் அதிமுகவும் பாஜகவும் போட்டியிடாமல் இருந்தது சூசைட் பண்ணுறதுக்கு சமம் அப்படிங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்த தயங்கவே இல்லை.
ம்.
ஒன்றாச்சா? இவங்களுக்கு எதிர்காலத்தில் இப்படி இருந்தால் எதிர்காலத்தில் இதை கம்ப்ளீட்டாக இந்த மனோநிலையை மாற்றி அமைக்கலன்னா 2026 இவங்களுக்கு எதிர்காலம் கிடையாதுங்கிறதையும் நான் இப்போவே எழுதி வைக்கிறேன்.
ம். சரி, Udhayanidhi Stalin சொன்னதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த
Udhayanidhi Stalin சொன்னது 100க்கு 100. அதாவது எப்படின்னா,
2026 ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து தான் வரப்போகிறாங்க அப்படின்னு சொன்னதை.
இல்லை அது ஒன்று, அதுக்கு எடப்பாடிகிட்ட ரிவர்ஸ் கியரோ சிக்ஸ் கியரோ கிடையாது. அது அவங்களுடைய பை பிளட்டில் இருக்கிற ஒரு கண்டென்ட். அது ஏற்கனவே பல விஷயங்கள் அவரை நம்ம ஸ்டடி பண்ணியிருக்கோம்.
ம்.
அவர் அப்படி போவார் இப்படி போவார்னு நம்ம அரசியலுக்காக பேசிக்கிட்டு இருக்கலாமே தவிர, அவர் அடைந்தால் மகாதேவி இல்லையேல் மரணதேவி தான் அவருடைய கான்செப்ட்.
ம்.
அடைந்தால் நான் அதிமுகவின் பொதுச் செயலாளர், ஆட்சிக்கு வந்தால் நான் முதலமைச்சர், அப்படி இல்லை என்றால் அழிந்தாலும் பரவாயில்லைங்கிறது அவருடைய கான்செப்ட். அதனால் பாஜகவோட கூட்டணி இவங்க வந்து உரலுன்னு நினச்சி உலக்கே போட்டு இடிச்சாங்கன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க கிராமத்தில்.
ம்.
அது போல் பாஜக அவரை நம்பிக்கிட்டு இருந்தாங்கன்னா வீணாக போயிடுறது உறுதி. ஆகையினால அதுதான் அந்த அண்ணா அடுத்த தேர்தலில் நடக்கக்கூடியது. இந்த பார்வைகள் எல்லாமே மக்கள்கிட்ட இப்போ ஈரோட்டில் இருக்கிற ஓட் பேங்க் என்ன சார், அதுக்கு யாராவது பதில் சொல்லுங்களா பார்ப்போம்.
சரி, ஓகே, ரைட்டு.
என்ன பண்ணுவாங்க அவங்க, யாருக்கு ஓட்டு போடுவாங்க? வெறுப்புன்னு இருக்குது டிஎம்கே.
நல்ல இதான் நல்ல சரி
dmk க்கு வெறுப்பாக இருக்கிறவங்க இருப்பாங்க இல்லையா? ஏன்னா காலாங்காலமாக 25-30 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் ஓட்டு போட்டவங்க இருப்பாங்க.
சரி,
அதிமுக எம்ஜிஆருக்கு, அங்கே அந்த ஜெயலலிதாவுக்காக ஓட்டு போட்டவங்க இருப்பாங்க. அவங்கள பற்றி இவங்க யாராவது நினச்சி பார்த்தாங்களா? அவங்களுக்கு ஓட்டு பாஜக நின்னா கூட கொஞ்சம் ஆறுதலாக போட்டிருப்பாங்க.
நல்ல கேள்விதான். வரேன் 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 வரேன். மதுக்கூர் ராமலிங்கம் சார்,
அதனால் இவங்க எடுத்த முடிவு ரொம்ப ரொம்ப தவறு. உதயநிதி சொன்னதை கேட்டீங்க. உதயநிதி வந்து கவர்னர் இல்லை கவர்னர் விஷயத்தில் அவர் சொன்னது, கவர்னருக்கு தான் திமுக துரோகம் பண்ணியிருக்கு தவிர அவரை தான் கெரோ பண்ணி அனுப்பியிருக்காங்களே தவிர கவர்னருக்கு ஒன்றும் பாராட்டு பத்திரம்லாம் ஒன்றும் பாஜக அதெல்லாம் கிடையாது.
அதுக்கு வாய்ப்பு இல்லைன்ட்டீங்க. சரி, ரைட்டு, வரேன் வரேன் வரேன், தொடர்ந்து பேசலாம். நான் வந்து மதுக்கூர் ராமலிங்கம் இப்போ வந்து குமார் சொன்ன விஷயங்களை அப்படியே கடந்து போயிட முடியாது. திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டுகள் அப்படிங்கிறது ஒரு நிச்சயமாக அது ஒரு பர்சன்டேஜ் இருக்க தான் செய்யும். அந்த வாக்குகள் எங்கே போகும் அப்படின்னு ஒரு கேள்வி. ரெண்டாவது வந்து இந்த 2026 தேர்தலில் Udhayanidhi Stalin சொன்னது போல ரெண்டு பேரும் சேர்ந்து வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை, எடப்பாடி அதுக்கெல்லாம் நிச்சயமாக ஒத்துக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை எப்படி நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க?
இல்லை, அதுக்கு முன்னால் ஒரே ஒரு விஷயம். இப்போ எனக்கு முன்னால் பேசிய ஐயா குமார் அவர்கள் சீமானையும் பெரியாரையும் ஒப்பிடுறாரு. ஏதாவது நியாயம் இருக்கா? சின்ன பெரியாருங்கிறார். பெரியார் யாருங்க, சீமான் யாருங்க?
வாதத்தில்
இந்த நாட்டில் முதல் அரசியல் சட்ட திருத்தத்திற்கு காரணமாக அமைந்தது தந்தை பெரியார் அவர்களுடைய சமூக நீதிக்கான போராட்டம். ஆனால் சீமானுக்கு அவர் எப்ப எப்ப என்ன பேசுவார்னே தெரியாது. அவர் பேசுகிற தமிழ் தேசியம் இந்துத்துவாவுக்கு இணக்கமானது.
பெரியார் பேசியிருக்காரு, அதைத்தான் 20 100 வருஷமா பெரியாரும் பேசியிருக்காரு.
அவர்களுக்குத்தான் இவர் அடியாள் வேலை பார்க்கிறார். அதைத்தான் இப்பொழுது நிரூபிக்கிறார். அவர்கள் திராவிடம் பெரியார் என்பதற்கு எதிராக பாஜக என்ன தமிழ்நாட்டில் பேசிக்கொண்டிருந்ததோ கடைசியில் அவர் அந்த இடத்துக்குத்தான் வந்து நின்றிருக்கிறார். பெரியார் தேர்தல் அரசியலுக்கே வராதவர், congress கட்சியினுடைய தலைவராக இருந்தவர். பெரியாரோடு விமர்சிப்பதற்கு உரிமை உண்டு. ஆனால் தயவு செய்து சீமான் போன்றவர்களையும் பெரியாரையும் ஒப்பிடாதீங்க. அவருடைய தொண்டு என்பது மிக பெரியது ஒன்று. ரெண்டாவது, நண்பர் பொங்கலூர் மணிகண்டன் சொல்லும் பொழுது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியே சொல்லிட்டாங்க, இப்போ எப்படி சீமான் வந்து பெரியார் சொன்னதாக இப்போ குமார் கூட ஜாடமடையா சொன்னார். உண்மையிலேயே அதை எடுத்து வெளியிட்டால் யாருக்கு சங்கடம்ங்கிறதுக்குள்ளே நான் போக விரும்பலை. பெரியார் கும்பகோணத்தில் என்ன கண்டஸ்டில் பேசினார் என்பதை நான் உள்ளே போக விரும்பலை. ஒன்று, இதே வேலையைத்தான் தொடர்ந்து இந்த இந்துத்துவவாதிகள் சீமானை போன்றவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். வெட்டியும் ஒட்டியும் மேலே இங்கேயும் வெட்டி ஒட்டி கட்டிங் வேலை பார்க்கறது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அறிவிக்கப்படாத அவசர நிலை காலம்னு கே பாலகிருஷ்ணன் சொல்லிட்டாரு, பொற்காலம் நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு பி சண்முகம் சொல்லிட்டாரு. ஐயா, இவங்க கூட்டணி கட்சின்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்களை பொறுத்த வரைக்கும் தோழமை கட்சி. நாங்கள் வந்து திமுக நல்லது செஞ்சால் பாராட்டுறோம். 8 மணி நேர வேலையில் திமுக அரசு கொண்டு வந்த நிலைப்பாட்டை நாங்கள் ஏற்கலை. சாம்சங் போராட்டத்தில் திமுக அரசு மேற்கொண்ட நிலைப்பாட்டை நாங்கள் ஏற்கலை. அதே போல் சில வேலை நியமனங்களை நாங்கள் ஏற்கலை. ஆனால் நீங்கள் அதிமுக என்ன நினைக்கிதுன்னா, வேளாண் திருத்த சட்டத்தை நாடாளுமன்றத்தில் ஆதரிப்பாங்க, குடியுரிமை சட்டத்தை ஆதரிப்பாங்க. கேட்டால் நாங்கள் என்னங்க பண்ணுறது, எங்கள் கூட்டணி தர்மம் எங்களை தடுத்துச்சு.
இங்க இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் என்பது வேற. நல்லது செஞ்சா பாராட்டுவோம், கருத்து முரண்பாடு வந்தா அதை சுட்டி காட்ட தயங்க மாட்டோம். இதுக்கு பேர் தான் தோழமை என்பது. அவர் சொல்றார் இல்லையா, இன்றைக்கு ஈரோடு கிழக்கில் திமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற திரு சந்திரகுமார் தோழர் பாலகிருஷ்ணனையும் சண்முகத்தையும் சந்தித்திருக்கிறார். நாங்கள் அந்த தேர்தலிலே திமுகவுக்கு எங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறோம். நாங்கள் முரண்படுகிற விஷயத்திலே சுட்டி காட்டுகிறோம், அதே நேரத்தில் உடன்படுகிற விஷயத்திலே ஒத்து நிற்கிறோம். இதுதான். ஆனால் உங்களை மாதிரி இந்த தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக பாஜக துரோகம் செய்த பொழுதெல்லாம் கூட்டணி என்கிற பெயரிலே நீங்கள் கூட இருந்தீர்கள். பிறகு வந்து அதற்காக மண்டியிட்டு பாவ மன்னிப்பு கேட்டீர்கள். அப்படி ஒரு நிலைப்பாட்டை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒருபோதும் எடுக்காது. இப்போ நீங்கள் என்னென்னங்க, பெரியாரை எதிர்த்து பெரிய அளவுக்கு பேசி ஒன்றும் அர்த்தமே கிடையாது அவர் பேசுறதுல. அவர் அப்படி ஒரு எதிரியை பெரியாருடைய மண்ணில், நீங்கள் இப்போ தமிழ்நாடை கூட ஒத்துக்க வேணாம், ஈரோட்டில் தந்தை பெரியார் பிறந்த இடத்துல சீமானை ஒரு பெரிய ஆளாக காட்டுவதற்கு அதிமுக உதவி செய்கிறது. பாஜக அந்த வேலையை செஞ்சால் உதவி ஒத்துக்கலாம். ஏன்னா பாஜகவுக்காக தான் சீமான் வேலை பார்க்குறாரு. நான் என்ன கேட்குறேன், அதிமுக கொங்கு மண்டலம் ஒரு காலத்தில் எம்ஜிஆர் காலத்தில் ஜெயலலிதா காலத்தில் எங்களுடைய கோட்டைன்னு சொன்னீங்கல்ல, இப்போ ஈரோடு வந்து அதனுடைய கொங்கு மண்டலம் தானே, உங்களுக்கு செல்வாக்கான பகுதி தானே, ஏன் ஒதுங்குறீங்க? ஒரு ஃபைட்டை நடத்துங்க போய். இப்போ என்னென்னா, ஒரு பக்கம் பாஜக சீமானுக்கு அவரை முன்னிறுத்துது. இவங்க வந்து இப்போ நீங்கள் அதிமுகவில் எல்லாரும் தேர்தலை புறக்கணிப்பாங்களா? அதிமுக வாக்கு யாருக்கு போகும்? சீமானுக்கு போகும். கொஞ்சம் ஓரளவு ஒரு பகுதி, சின்ன பகுதி போகும். உடனே அவர் என்ன சண்டை மருதம் பண்ணுவார், பார்த்தீங்களா நான் தான் பெரிய சக்தி, அதிமுகவோட பெரிய ஆள். பாஜகவோடு சேர்ந்து அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து போய் கொண்டிருக்கிறது.
என்ன 1 மினிட் சொல்லுங்க, டைம் ஆச்சு.
அதிமுக போட்டி போடட்டும், போட்டி போட்டிருந்தா உங்களுடைய நீங்கள் கொங்கு மண்டலம் எங்களுடைய கோட்டைன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஃபைட் பண்ணுங்க. இதே கடந்த கால இடைத்தேர்தல்களில் அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்பொழுது சில தேர்தலை திமுக புறக்கணிச்சிருக்கு, பல தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி கூட அடைஞ்சிருக்கு. ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க மக்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள், கோபத்தில் இருக்கிறார்கள். அந்த கோபத்தையும் அதிருப்தியையும் நீங்கள் ஈரோடு கிழக்கில் போய் அறுவடை செய்யலாமே. என்னன்னா நீங்கள் பாஜக வகுக்கிற வியூகங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ அதிமுகவை பலி கொடுத்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அப்படி ஒன்றும் கடந்த
ரைட் ரைட் ரைட்,
ஒரே ஒரு பாயிண்ட் அவர் கேட்கணும்.
காலத்தில் வந்து அதிமுக தேர்தலை நேர்மையாக நடத்திவிடவில்லை.
முடிச்சிடட்டும்.
அதிமுக
சரி,
திரு ராமலிங்கம் அவர்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி.
அப்படி ஒன்றும் கடந்த காலத்தில் இடைத்தேர்தல்களை நேர்மையாக நடத்திவிடவில்லை. அம்மையார் காலத்திலும் சரி, மற்ற காலத்திலும் சரி.
அதாவது மார்க்சியத்தில்
நான் சொல்லி முடிச்சிடறேங்க ஐயா, சொல்லுங்க.
மார்க்சியத்தில் உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்த நீங்கள் இந்த என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிற ஒரு பெரிய ஒப்பற்ற கோட்பாட்டை சொன்ன பெரியாரா தூக்கி பிடிக்கீங்களே, இது நியாயமா? பெண்களே அனுபவியுங்கள், ஆனால்
விவாதத்தை திசை திருப்ப
இல்லை இல்லை
ஆனால் ஆனால் பெண்களே அனுபவிங்கள், ஆனால்
வேண்டாம். திசை
இல்லை இல்லை இல்லை
பொறுப்பேற்றுக் கொள்ளாதீர்கள் தான் அதனுடைய அர்த்தம். நீங்க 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 இதை
இல்லை இல்லை நீங்க
இல்ல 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 இல்ல
ஆதரிக்கலாமா சார்?
இல்லை இல்லை
நீங்க மார்க்சியத்தில் ஆர்வம்
குமார், அனுமதிக்க முடியாது. குமார் குமார்
இல்ல,
எனக்கு
குமார் குமார்
நான் போன வாட்டியே
தெரிந்து ஐயா தயவு
இல்லை இல்லை இல்லை, அதாவது
குறுக்கிடாம அமைதியா இருந்தேன்.
செய்து அப்படி சொல்லாதீங்க.
பெரியாரை பத்தி எல்லாம்
குமார் குமார் குமார்,
பெரியாரை பத்தி சொன்னதுதானே
அநாகரிகமா
பெரியார பத்தி
சொல்லணும்.
தெரியுமா?
பெரியாரை
இல்லை இல்லை இல்லை
இல்ல
பத்தி
குமார் டைவர்ட்
இருங்க,
வீரமணி பேசினாலும்
பண்ணாதீங்க,
அதை பத்தி
சொல்றேன்.
இல்லை, குமாருடைய
விவாதிப்போமா?
பெரியாரை பத்தி வீரமணி
டைவர்ட் பண்ணாதீங்க.
கருத்தை சொல்வது மரியாதை.
பேசிய ஊர் பூரா
விவாதிப்போமா?
பெரியார் குறித்து யார்
போய்கிட்டு இருக்கு, அதுதான் நான் சொல்றேன்.
அதுக்கான
அவதூறாக பேசினாலும்
பெரியாரை பத்தி
கருத்தியலை
ஏற்க முடியாது.
பேசுவோம் வாங்க, பெரியாரை பத்தி
மார்க்சிய கருத்து இருக்கிற ஒருத்தர்,
சார்,
இருங்க, அது
பேசுவோம்.
பெரியாரை
பெரியாரை பத்தி
ஒரு மார்க்சிய
பற்றி தயவு செஞ்சு
விவாதிப்போம், இருங்க.
கொள்கையில இருக்கிற ஒருத்தர் வந்து இதற்கும் கால்நாட்டு
அவதூறா பேசினா யாருமே
முதல்ல
இருக்கிற அப்ப ஏன் மார்க்சிய
ஏற்க முடியாது.
சீமான் வந்து
கொள்கை கம்யூனிஸ்ட்
ஐயா,
ராஜா சார், பெரியார்
ஏன் அழிஞ்சு போச்சு இந்த நாட்டுல?
பெரியாரை பற்றி
பத்தி எல்லாம்
ஒரு கம்யூனிஸ்ட்
எங்களுக்கும்
தேவையில்லாம
இப்ப
கட்சி இன்ன வரைக்கும்
விமர்சனம்
நீங்க திரும்ப
பேசலாம் சொல்லுங்க.
உண்டு. ஆனால்
சீமானுக்கு ஆதரவா தான் வந்து
நான்
நீங்கள் அவதூறு
நிக்கிறீங்க.
ஆதரவு
அதை தான் சொல்ல வரேன்,
செய்கிறீர்கள்.
இல்லை சார், ஆதரவு
அதேதான் அதேதான்.
அதை தான் நான் சொல்ல வரேன்.
பெரியாரை பற்றி
நல்லவரோ கெட்டவரோ
இங்க பாருங்க,
தேவையில்லாமல் பேசினால் அது
யாரா இருந்தாலும்
சீமான் செய்யறதை
சரியா இருக்காதுன்னு தயவு செஞ்சு
அதுதாங்க நாங்களும்
கருத்தை நான் பார்க்கணும். அந்த
சொல்லுங்க, வேண்டாம்.
நியாயப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.
சொல்றோம்,
கருத்தை தான் நான் எடுத்துக்கிறேன்.
நீங்க சீமான் செய்யறதை நியாயப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.
அதுதான் நாங்களும் சொல்றோம்.
நான் கருத்து சார், சார் சின்ன
பெரியாருக்கும் சின்ன பெரியார் அவர்களுடைய
இல்ல,
பெரியாருங்கிறது அவர் பேச்சு
வரலாறு
சீமான் மன்னிப்பு
இல்ல,
அந்த மாதிரி.
கேட்கணும்னு
படித்தவர்கள்
சின்ன பெரியாருடைய
மார்க்சிஸ்ட்
தந்தை பெரியாரை பற்றி
சீமானை சின்ன பெரியார்னு சொல்ல
அறிக்கை விட்டுருக்கீங்க.
யார் அவதூறாக பேசினாலும் அதை ஏற்க
மாட்டாங்க.
அவர்
பிரஸ்
முடியாது சார்.
2010ல ஒண்ணு பேசியிருக்கார், 16ல ஒண்ணு பேசியிருக்கார், 15ல ஒண்ணு பேசியிருக்கார்.
மீட்டுக்கு பிரஸ் மீட் முரண். ஆனா பெரியாருடைய மாறுபட்ட கருத்துக்கு நியாயத்தை சொன்னாரு.
பெரியார் அப்படியே பேசியிருக்கார். 2036ல ஒண்ணு பேசியிருக்கார், 40ல பேசியிருக்கார், 50ல வேற மாதிரி பேசியிருக்கார்,
இல்ல குமார் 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 குமார்
2000த்துல அவர் உயிரோடவே இல்லை.
60ல வேற மாதிரி பேசியிருக்கார். அதனால இவங்களுக்கெல்லாம் எந்த விதமான
2026ல பெரியார் உயிரோடவே இல்லை.
ஏங்க நீங்க அவதூறு பண்ணாதீங்க.
பிரிவிலேஜும் கிடையாது, எந்த விதமான ஸ்டேட்டஸும் கிடையாது.
சீமான் பண்ற வேலை இவர்.
ரைட் வரேன்.
வாயில வந்ததை
இல்ல இல்ல இல்ல
சரி
பேசுறவங்க ரெண்டு
இல்ல,
சரி
பேருமே.
ஏன்னா பெரியாரை பத்தி பேசுனதுனால எனக்கு ஒரு நிமிஷம் குறுக்கிடும்.
ஆகையினால நீங்க மார்க்சியவாதி, மார்க்சியத்து மேல எனக்கு நம்பிக்கை உண்டு.
குமார்
நீங்க அப்படி பேசுறது எனக்கு வருத்தமா இருக்கிறது.
சரி,
கபி, நான் முடிச்சிடுறேன், வேற சேனல் போகணும், முடிச்சிடுறேன். ஹபிசுலா முடிச்சிடுறேன், வேற சேனல் போகணும்.
நீங்க எவ்வளவு மார்க்சியத்தை மதிக்கிறீங்க எங்களுக்கு தெரியும்.
நான் மார்க்சியத்தை உங்க அளவுக்கு படிச்சிருக்கேன் சார், உங்க
நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் ராஜா, நான் ஒன்னே ஒன்று
இல்ல இல்ல,
அளவுக்கு நான் படிச்சிருக்கேன்.
சொல்லி முடிச்சிடுறேன்.
அதாவது இங்க வலதுசாரிகளுக்கு என்ன தெரியுமா,
நாங்களும் உங்களுடைய கோல்வால்கர் சாவர்கரை
சர்வாதிகாரம்ங்கிறதுனால தான் நான் அதில் இல்லை.
கடைசியா குமார் வந்து நாம் தமிழர் பக்கம் தான் வந்து நிக்கிறாரு.
நாங்கள் படிச்சிருக்கோம், மனு தர்மத்தையும் படிச்சிருக்கோம்.
ஓகே சரி குமார் குமார் இருங்க,
உள்ளது என்பதனால தான் நான் அதில் இல்லை. நான் இல்லைன்னா அதில் தான் உங்க பக்கம் தான் நான்.
வலதுசாரிகளுக்கும்
அதுதான் உண்மை.
முடிக்கட்டும், அவர் முடிக்கட்டும்.
பாஜகவுக்கும் மார்க்சியம் திமுகவோடு முரண்படும் போது மார்க்சியம் சிறந்த கட்சி, சிறந்த கோட்பாடு.
ம்
ஆனா மார்க்சியம் திமுக பக்கம் நிற்கும் போது கலெக்ஷன் ஏஜென்ட்டா பேசுவாங்க. அது வந்து டிப்பிக்கல் வலதுசாரிகள். நான் இங்க பெரியாரை பத்தி பேசுனதுனால குறுக்கிடுறேன், எனக்கு நேரத்தை கொடுங்க. சீமான் அவர்கள் பெரியாருடைய கால் தூசிக்கும் சமம் கிடையாது. நிமிடத்துக்கு நிமிடம் அண்ணன் சொன்னாரு 10% இடஒதுக்கீடுல இன்னைக்கு பிரஸ் மீட்ல நிலைப்பாடு மாறுது.
ம் ம்
ஏன் இன்னும் 10% கொடுக்கல? போன பிரஸ் மீட்ல நீ வந்து சென்சஸ் நடத்தி அதுக்கப்புறம் கொடுங்கன்னுவாரு. பிரஸ் மீட்டுக்கு பிரஸ் மீட்டு மாத்திக்கிட்டு சிறுபான்மை சமூகத்தின் மீது ஒரு பார்வை வைக்கிறது, ஒரு இஷ்யூக்கு மாற்று கருத்து கொடுக்கிறது.
ஓகே ஓகே வரோம்.
அதனால பெரியார் அவர்கள் அவர் வந்து பரிமாணம் வேற, ஒரு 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 சேஞ்ச், ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன்ன்றது ஒரு மனுஷன் வாழ்க்கையில இருக்கணும்.
சரி.
ஆனா சீமான் செஞ்சது டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடையாது, பிழைப்புவாதம்.